இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் கூடுவாஞ்சேரியிலேருந்து கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்று வந்து உயிர் நொதிநீர் அப்படின்றத வந்து பற்றி பார்ப்போம். உயிர் நொதிநீர்னால் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடிநீர், நாட்டு சக்கரை, அதுக்கப்புறமா வந்து பச்சை தாவர பொருட்கள், அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி. இது வந்து நாங்கள் வந்து என்ன போட்டிருக்கோன்னா வந்து பார்த்திங்கன்னா கிச்சிலிக்காய் போட்டிருக்கோம். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பயோ என்சைம் சொல்லுவாங்க. இது வந்து எலுமிச்சைகள்லாம் வந்து போட்டு பண்ணது, அதாவது எலுமிச்சை வகை, அதாவது சிட்ரஸ் பயோ என்சைம் சொல்லுவாங்க. அதை தான் வந்து போட்டிருக்கோம். இதான் வந்து பயோ என்சைம் பாருங்கள். பயோ என்சைம் இது கலர் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதனோட பயன்பாடுகள்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து முழுக்க இயற்கையில் தான். நாட்டு சர்க்கரையும் இயற்கையில் விளைஞ்சது தான் வந்து, கிச்சிலிக்காயும் வந்து முழுக்க இயற்கை, அது மரத்துலேருந்து எடுத்தது. அடுத்தது வந்து குடிநீர், நம்ம குடிக்கிற தண்ணி. இது மூணுத்தையும் போட்டு ஒரு 90 நாளைக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணுவோம். அந்த ப்ராசஸ் பேர் வந்து நொதித்தல் சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு பேர் வந்து உயிர் நொதி நீர். இது வந்து என்ன பயன்பாடுன்னு வந்து பார்த்திங்கன்னா, மெயினாக இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களும் வந்து நம்ம உணவை மட்டும் இயற்கைன்னு பார்க்குறோம். உணவுக்கே வந்து அடிப்படையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண், நீர், காற்று தான். காற்றை விட்டுடுங்க, அது மண், நீர். இந்த மண்ணையும் நீரையும் வந்து மனிதன் இன்றைக்கி வந்து காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து மண், நீரை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அப்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மட்டும் இயற்கை, மற்றதெல்லாம் எப்படி வேணா இருக்கலான்ற கதை இருக்காது. இப்போ நீங்கள் வந்து குளிக்கிறீங்க, அதுக்கு வந்து ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்க, அதுவும் வந்து நிலத்தடியில் தான் போகுது. துணி துவைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் வந்து நிலத்தடியில் தான் போகுது கெமிக்கலு. அப்போது அது எல்லாமே வந்து இயற்கையாக இருந்தால் தான் நீர் வந்து சுத்தமாக இருக்கும். நீரே வந்து சுத்தமாக இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற இயற்கை உணவுகள்லாம் வந்து அதெல்லாம் வந்து நம்ம இயற்கையாக உணவு சாப்பிட்டாலும் நமக்கு வந்து எந்த பலனும் இல்லை. அதே மாதிரி இந்த மண் நீண்ட ஆயுளோடு நல்லா இருக்கணும், அன்னை பூமித்தாய் வந்து நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து முழுக்க 100% எல்லா பொருட்களையும் இயற்கையாக பயன்படுத்தணும். அதுக்கான ஒரு தீர்வு தான் இந்த பயோ என்சைம் சொல்லக்கூடிய இந்த நீர், அதாவது உயிர் நொதி நீர். இதை வந்து சிட்ரஸ் பயோ என்சைம் சொல்லுவாங்க. இது என்னென்னத்துக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெயினாக வந்து நம்மளோட தோலுக்கு வந்து நம்ம வந்து ஃபேஸ் வாஷ்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்கள் வந்து இப்போ ஷேவிங்லாம் பண்ணுறாங்க, ஆஃப்டர் ஷேவ் ஜெல்லாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ யூஸ் பண்ணால் சும்மா இதை வந்து ஒரு சும்மா அப்படி ஒரு ஸ்ப்ரே மாதிரி இப்படி அடித்தோம்னு வைங்களேன், அதை வந்து நம்ம வந்து போட்டு இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஃபேஸ் வாஷு, ஹேண்ட் வாஷு, அதே மாதிரி தலைக்கெலாம் வந்து ஏர் கண்டிஷ்னராக நீங்கள் போட்டுட்டு ஒரு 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 அப்படி தண்ணியில் இப்படி கலந்துக்குங்க. இப்படி கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்படியே வந்து தடவிக்கலாம். தடவிக்கின்னு வந்து 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து குளிச்சிடுங்க. அதே மாதிரி இயற்கை பொருட்கள், இயற்கையானது சொல்கிறேன், செயற்கை க்ரீம்லாம் வேணாம். அந்த அழகு சாதன பொருட்கள்லாம் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே முகத்துக்கு பூசிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். உடலுக்கு, குளியலுக்கு ஷாம்புவாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆஃப்டர் ஷேவ் ஜெல்லாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பாத்திரங்கள்லாம் கழுவுறதுக்கு வந்து இயற்கை மூலிகை பொடிகளோடு கலந்து இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி பயிர் வளர்ச்சி ஊக்கிக்கெல்லாம் வந்து பூ காய்கள்லாம் பிடிக்கணும், பூச்சிகளை விரட்டணும்னா தண்ணியில் அப்படி கொஞ்சம் ஒரு ஸ்ப்ரே மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கலக்கி நீங்கள் வந்து ஸ்ப்ரேயரில் வந்து நீங்கள் வந்து அடிக்கலாம். இவ்வளோ பயன்பாடுகள் இருக்குது இந்த பயோ என்சைம். தேவைப்படுறவங்க வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். 8148678065. இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.